அலசி ஆராய்ந்து தாக்கும் அயர்ன் பீம் களமிறக்கிய இஸ்ரேல் ராணுவம், ஆடிப்போய் நிற்கும் ஹமாஸ் படைகள். எதிரி நாட்டு ஏவுகணைகள் உள்ளே புகுந்தால் அதனை வழிமறித்து தடம் தெரியாமல் அழிக்கும் அயர்ன் பீம் ஏவுகணை இஸ்ரேல் ராணுவத்துக்கு வழங்கப்பட உள்ளது. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை தங்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் ஹமாஸ் அமைப்பினருக்கும் இடையேயான போர் இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வந்தது. இரு தரப்புக்குமான போரை முடிவுக்கு கொண்டுவர பல நாடுகள் பேச்சுவார்த்தை நடத்தியும் பலன் அளிக்காததால் அமெரிக்கா தலையிட்டது. பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைக்கு பிறகு இருபது அம்ச திட்டத்தை பரிந்துரைத்தார் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப். இதனையடுத்து இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வந்த போர் கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி முதல் தற்காலிகமாக முடிவுக்கு வந்தது. ஆனால் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மீறி ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இஸ்ரேல் தனது ராணுவ பலத்தை அதிகரித்து வருகிறது. தனது வான் பாதுகாப்பு அமைப்புகளை மேம்படுத்தும் வகையில் அயர்ன் பீம் என அழைக்கப்படும் லேசர் தொழில்நுட்பத்தோடு கூடிய பாதுகாப்பு கவசத்தை உருவாக்கும் முயற்சியில் இஸ்ரேல் ஈடுபட்டது. தற்போது அது முடிவடைந்து விட்டதால் இந்த மாத இறுதிக்குள் இஸ்ரேல் ராணுவத்திடம் ஒப்படைக்கப் போவதாக இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. அயர்ன் பீம் என்பது அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட லேசர் மூலம் எதிரி நாட்டின் ஏவுகணைகளை அழிப்பதாகும். இதை உருவாக்குவதற்கு மட்டுமே அதிக அளவில் செலவாகும். இது பயன்பாட்டுக்கு வரும்போது பெரிய அளவில் செலவாகாது என கூறப்படுகிறது. அதே சமயம் இந்த புதிய முறை ஏவுகணை நவீனமானதாக இருக்கும் என்றும் மிக குறைந்த தூரத்திலிருந்து பல கிலோமீட்டர் தொலைவில் உள்ள எதிரி நாட்டு ஏவுகணைகளை அடையாளம் காண முடியும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மேற்காசிய நாடான இஸ்ரேல் ராணுவ தொழில்நுட்பங்களில் முன்னிலையில் இருக்கிறது. இஸ்ரேலிடம் உள்ள அயன்டோம் என்ற ஏவுகணை தொழில்நுட்பம் வாய்ந்தது. இதை தவிர வேறு சில ஏவுகணைகளையும் இஸ்ரேல் உருவாக்கி வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலில் இந்த அதிரடி நடவடிக்கை ஹமாஸ் அமைப்பினரை அச்சமடைய வைத்திருக்கிறது.